கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துக்கலாம். முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதாவது கடகத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். லாபஸ்தானத்தில் வக்ரகதி, பொதுவாக லாபஸ்தானத்தில் வக்ரகதி அப்படின்னும் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் என்னோட உழைப்பு ஜாஸ்தி இருக்குப்பா, அதுக்கான இன்கம் எனக்கு ப்ராப்பராக வர மாட்டேங்குது, கம்மியாக தான் வருது, ஒரு கல் கம்மியாக வருது, 10% கம்மியாக வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, 50 ரூபாய் தான் வருமானம் வருது, மீதி 50 ரூபாய் உழைப்பு என்ன ஆகுது அப்படின்னா உங்களோட அனுபவமா, ஆழ்ந்த அறிவா, அந்த தொழிலை பற்றின அதிகப்படியான ஒரு தெளிவான ஒரு சிந்தனையும் அறிவுமா உங்களுக்கு நிற்கும், அனுபவமாக நிற்கும். பொதுவாக கோடி ரூபாய் கொடுத்தா கூட அனுபவம் சொல்கிற பாடம் அப்படின்றது எத்தனை கோடி கொடுத்தாலும் வராத பாடம் தான் அனுபவ பாடம். ஆக நம்ம இந்த அனுபவத்துக்கு நம்ம எத்தனை கோடி கொடுத்தோம் யார்கிட்டருந்தும் அனுபவத்தை கற்றுக்க முடியாது. தொழிலை கற்றுக்க முடியும், அனுபவத்தை கற்றுக்க முடியுமா? முடியாது. அந்த தொழிலில் இருக்க டாக்டிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் 50 ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள்.